வணக்கம் தலைவா, welcome to Partha Vilas. நம்ம இன்னைக்கு பார்த்தா விலாஸ் சேனலில் புது விதமாக சிக்கனில் பிச்சு போட்ட சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிச்சு போட்ட சிக்கன் ரெசிபி வந்து பார்த்தாவோட ஃப்ரெண்டு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறான். அதை சாப்பிட்டுட்டு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுமா, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம எப்பயுமே சாப்பிட்றத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நம்மளும் ஒரு தடவை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னுட்டுன்னு சொன்னால், சரி போய் சிக்கன் வாங்கிட்டு வான்னுட்டுன்னு வாங்கிட்டு வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நம்ம நான்வெஜ் எல்லாமே இந்த மாதிரி மண் சட்டியில் செஞ்சோன்னா இன்னும் வாசனையாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்குன்றதுனால மண் சட்டியில் தான் செய்ய ஆரம்பித்தோம். இதுக்கு 1 கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். சிக்கன் வந்து ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு, கொஞ்சம் பார்த்து முன்னாடியே எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு குக் ஆனால் போதும். இதை வந்து இந்த மாதிரி பொடியை பிச்சு போட்டு எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தா தான் நமக்கு எல்லாமே நிறைய ஹெல்ப் பண்ணால் இந்த ரெசிபி செய்யறதுக்கு. இஞ்சி பூண்டு அரைச்சி சேர்க்கறதுக்கு பதில் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்தோன்னா இன்னும் வாசனையாக இருக்குன்றதுனால தட்டி சேர்த்துக்கிட்டோம். இப்போ அதே மண் சட்டியில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து சீரகம் காஞ்ச மிளகா போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு இந்த மாதிரி தட்டி சேர்த்தா பிடிக்காதவங்க அப்படியே அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க, வாசனை நல்லா தான் இருக்கும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் 3 பழமான தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா சீக்கிரமாக வதங்கணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி சிக்கன்லேயே கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறோம், அதனால் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க நீங்கள். இப்போ எல்லாமே சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மசாலா எல்லாமே இந்த சிக்கனோட சேர்கிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து சிக்கன் வேக வச்ச தண்ணியை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு. அதையும் சேர்த்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகாது. இதை வந்து நைட்டு டிஃபனுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தோசை கூடலாம் வச்சு சாப்பிடக்குள்ளார சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக வந்து நான் இதில் ஒரு 3 முட்டையும் உடச்சி சேர்த்துக்கிறேன். முட்டை நல்லா வெந்ததுக்கப்புறம் மேலே கொத்தமல்லி 1 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக பெப்பர் போட்டு இறக்கணுன்னா நமக்கு சூப்பரான பிச்சு போட்ட சிக்கன் ரெசிபி ரெடி ஆகிடும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா விலாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.